பருப்பு சோறாக்க இந்த மாதிரி சாப்பாட்டு அரிசியும் பருப்பும் அலசி வச்சுக்கிட்டு பருப்பை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி பட்டை, ஏலக்காய், வெங்காயம் போட்டு வதக்கி இந்த மாதிரி வதக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட்டு இந்த மாதிரி இஞ்சி பூண்டும் தட்டி வச்சுருக்கதை போட்டுக்கணும். இந்த மாதிரி மல்லித்தழை, கருவேப்பிலை தழையும், புதினா தழை போடக்கூடாது, மல்லித்தழையும் கருவேப்பிலை தழை மட்டும் போடணும். இந்த மாதிரி தக்காளி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதிலே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மாதிரி ஒரு உலக்குக்கு ஒரு உலக்கு அரிசிக்கு 2 உலக்கு தண்ணின்னு சேர்த்துக்கணும். அரிசியில் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். அரிசி பருப்பில் இருக்க தண்ணியை வடித்து எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். மாதிரி அரிசியை சேர்த்துட்டு குக்கரை இப்போ மூடிக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு குக்கரை மூடிக்கலாம். குக்கரை மூடிட்டு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பருப்பு சோறு இப்படி தான் செம்மையாக இருக்கும். Bye friends.